நான் அவையே ஒருக்கா கொண்டு வந்து காட்ட தானே மேடம். எங்கட நாடு எங்கே எங்களை விட்ட மச்சம் நான் சமைப்பேன்.
ஆ
களி கழுதனை கூப்பிட்டு ஒரு கல்யாணம் செய்து வச்சு விடுங்க. சாப்பிட சொல்லி இங்கே எல்லாம் சாப்பாடு கொண்டு வந்து.
அப்போ நீ கனடாவுக்கு வாராக்களுக்கு என்ன சொல்கிறீங்க? அந்த ஒவ்வொரு
நாற்பது வருஷத்துக்கு பிறகு ஃபஸ்ட் டைம் நான் இங்கே யாழ்ப்பாணம் வந்து.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் இப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கள்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவிலிருந்து ஒரு அந்நியர் ஆள் வரார். கணக்கு கேட்காம அதாவது இந்த காணொலி என்ன நடக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். யாராக இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருவாங்கோ. வாங்க அப்படி நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
இப்போ எப்போ இருந்து கனடாவிலேருந்து வந்து நீங்கள்?
இது நான் போன திங்கக்கிழமை தான் வந்தேன்.
ம்
ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், நாற்பது வருஷத்துக்கு பிறகு ஃபஸ்ட் டைம் நான் இங்கே யாழ்ப்பாணம் வந்திருக்கேன்.
யாழ்ப்பாணம் நாற்பது வருஷத்துக்கு பிறகு. இப்போ எத்தனை வயசில் போனீங்க?
யாழ்ப்பாணம் நாற்பது எண்பத்தஞ்சாம் ஆண்டு பதினாறு வயசு.
பதினாறு வயசில் போனீங்க. இப்போ ஸ்ரீலங்கா வந்திருக்கிறீங்க இடையில?
ஓ, கொழும்புக்கு வந்தேன்.
கொழம்பு.
கொழும்புக்கு வந்து மறிவண்ணா கொழும்புலான் நைன்டி நைனில் அம்மாவோட வந்துட்டு அப்போ பார்த்து நாங்கள் சரி வரையில் விட்டு போய் ரெண்டாயிரத்தில் பிறகு சரி வந்தாப்புல ரெண்டாயிரம் வந்து மேரி பண்ணி கொண்டு போனேன்.
ஆ ஆ ம் இப்போ நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி இந்த யாழ்ப்பாணம் வேறு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. ஆனால் இந்த வெக்கை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே
சரி.
நீங்கள் இந்த ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் அந்த டைமில் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த கா காற்றடிக்க ஓகேயா இருந்திருக்கும், வக்கீல் தெரிஞ்சிருக்காது.
நம்மள வெக்கை தான்.
இப்பயும் அந்த காத்து தான் தாண்டாவனம்னு சொல்லினா ஒன்றும் மசிய இல்லை மிரங்க.
நான் ஓ ஆனால் எதிர்பார்க்கல, நான் எதிர்பார்க்கல இவ்வளவு வேஸ்ட்டாக இருக்குமாண்டு.
ம்
நினச்சா ஒரு ஓரளவு சமாளிக்கக்கூடியதாக இருக்குமான்னு நினச்சா. ஆனால் இங்கே சரியான வந்து வருஷம் அதை தான் இங்கே இருக்கிற சொல்லிடணும்.
இந்த வருஷம் தான் கூட, இந்த வருஷம் தான் கூட.
தான் இங்கே இருக்கிறவே தாங்கி இல்லாமல் இருக்கேன்.
ம் நாங்கள் நார்மலாக வீடியோக்களை காட்டியிருப்போமே வெக்க வெக்கையாட்டு, பார்த்தனீங்களா?
ஓ தெரியும் தெரியும், பார்த்தேன். நான் நான் என்னென்னா எத்தனையோ தரம் நினச்சிட்டு அப்புறம் வெளியிலாம போச்சு. இப்போ பிளான் பண்ணால் ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது தடங்கிறார். போன வருஷம் படிக்கிறது இருந்து அப்புறம் எங்கள் மாமிக்கு இல்லைன்னு ஃப்ரான்ஸு போயிட்டேன்.
ம்
அப்போ இந்த வருஷம் டக்குண்டு வலிக்கிடுவோம்னு உடனே டிக்கெட்டை போட்டு வலிக்கிட்டது. நான் அப்போ அதை பெருசாக பிளான் பண்ணல, ஓகே அது அதுன்ட்டு இன்னும் கணவர் வேறே இருக்கிறேன்.
ம்
எனக்கு தெரிஞ்சாக வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ
அவே ஒரு சில சொல்லினா பார்த்து தான் பெறணுமென்ட்டு. ஆனால் வேற இருக்கேன். இப்போ ஆணியில் அங்கே ஸ்கூல்கள் லீவு. அப்போ ஆடி ஆவணிக்கு இங்கே வெறுவிடமா
ஆ ஜூன் ஜூன் எத்தனை மாதம் முதல்ல இருந்து? ஜூன்லேருந்து?
ரெண்டு மாதம் தானங்க. ஹை ஸ்கூல் வந்து ஆணி கடைசியோட முடியும்.
ஆ ஆ
ஆடியும் ஆவணியும் இங்கே நிற்கிறேன்.
இங்கே நிற்கிறோம் என்ன?
நல்லூர் திருவிழா வண்டி வருவினம் எல்லாரும்.
ஆ
உங்களுக்கு எப்படி வைக்க இருக்கு?
வெக்க எங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் கிடக்கு, வெக்க கூடுவாக கிடக்குது.
இதற்கு பக்க பெருசாக இருக்குது எங்களுக்கு.
ஆ வா
எல்லாம் பழகின வெயில் வழியாக நின்றதுல
இந்த ஃபேன்
பழகினது.
பழக்கம்.
ஃபேன் எனக்கு மட்டும்தான் விலை இந்த ஃபேன்.
இது
எது இதோ?
ஓ
ஆ ஆ
இந்த ச இதுக்கு சண்டை நெடுக.
இது என்னென்னா நம்ம இருபத்
இவர் நித்திரையாக நான் உழம்பி சுத்த விடுறது, அப்புறம் அவன் உழம்பி தனக்கு நேரம் விட்டு
ஆ
அது நித்திர குழம்பி போடும் மேலே உண்டு உங்கள் சுற்றுறது இல்லை.
என்ன ஒன்று வேண்டி பிரச்சனை முடிஞ்சு வேன் ஒன்று ஆனால் அந்த இப்போ இவையும் எனக்கு ரெண்டு மூணு வேன் போட்டுக்கிறாங்க.
மேலே சுத்துது. அது வந்து
ம்
ஆனால் பக்க காற்று அடிச்சு வந்துருக்கு சரியான.
ஆ, ஆ.
இதுதான் சரி.
இப்போ கீழ் ஃபேன் தான் தெரியும். மேலே கிடக்கிற வெக்கையை தூக்கி கீழே தள்ளுது அது.
ஓ ஓ
கீழே தள்ளுது.
அப்போ என்ன அண்ணன் பேசி கொண்டிருக்கிறாரு, நீங்கள் ஒரு முயற்சியும் இல்லாமல் இருக்கிறீங்க, ஏன் நீங்கள் முயற்சி எடுக்கல?
என்ன முயற்சி எடுத்தோடு தான் இருக்கிற வெயிலுக்கு எங்க வழிகள் போயிடாத ஒன்றும் போயிடாத.
இல்லை, அவர் என்னன்னா அவர் சொன்னார், அவர் ஒரு ஏதாவது ஒன்றில் ரங்கலாம் வேண்டாம். இப்போ ஒரு ஃப்யூச்சருக்கு கொண்டு ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஏதாவது ஒன்றுக்கு ரங்கினா தானே ஃப்யூச்சர்.
ம் பிஸ்னஸில்
ஆ.
தனியாக வீடியோ நம்பி இருக்கிறா தானே தொடர்ச்சியாக
ம் பிஸ்னஸ் இறங்கி லொஸ்ட் ஆகிடுச்சுன்னா அதுக்கும் பயம் தானே.
பயன் ஒன்றும் செய்யலை. ஏதாவது ரெண்டு முயற்சி எடுக்கணும், அது அது நல்லா வருமென்று எதிர்பார்த்து ரங்க வேண்டியா.
ம் ம்
ஏன்னு சொன்னால் இது இது வந்து யூடியூப்பும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் சொல்லல, நிரந்தரம் இல்லை.
நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் இப்போ ஏதாவது ஒன்றுக்கு ரங்கினா தான் ஃப்யூச்சருக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்.
ம்
அதைத்தான் சொல்லிக்கொண்டு ஆள் நிற்க முடியவும் என்னோட நடந்தது.
உண்மை அது. இப்போ கனடாலாம் பொறுத்தவரையில் எங்களுடைய ஆட்கள் வந்து லோன் எடுத்து தான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி முயற்சி எடுக்காட்டி அங்கே ஒன்றுமே செய்ய மாட்டாங்க.
ம் அது எனக்கு பயம்.
ஒன்றுமே செய்யும்.
எனக்கு ஒரு என்னன்னு சொல்றது, ஏதாவது எனக்குண்டு ஒரு கடனோ ஏதாவது இருந்தா எனக்குன்னு ஒன்றுமே இருக்கக்கூடாது. கடனோ அது என்னண்டு என்னண்டு
அதே நான் அது அதை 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 மாற்றணும், மாற்றாட்டி முன்னேற கஷ்டம்.
கடன் அண்டி இருக்கக்கூடாது ஒரு அளவு.
அஹ் கடன் பயம் பயம் எனக்கும் தான்.
அது சரி, கடன் இல்லை. இப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு லோன் எடுத்து செய் போட்டுட்டு பிறகு அதிலிருந்து தான் நீங்கள் உழைச்சி கட்டி கொண்டு வரணும்.
அதே அதே அந்த
அப்போ அதில் அப்படித்தான் பிஸ்னஸ் செய்யலாம்.
ஆ ஆ, அதான்.
இப்போ நீங்கள் முழு காசும் வச்சு கொண்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறா, இப்போ கனடாவில் வீடு பண்ணுறனாலும் முழு காசும் வச்சு கொண்டு வேண்டிய ஒரு கொஞ்சம் காசை போட்டு மிச்சம் லோன் எடுத்து தான்
ஆ
ஆ.
கட்டி கொண்டு இருக்கு. அப்போ பிஸ்னஸ் பிஸ்னஸ் வரைக்கும் உழைச்சி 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 அதில் நீங்கள் கட்டி கட்டி தான் கூட கடன் அடைச்சி அதை கொண்டு வரலாம்.
அது யோசிச்சு யோசிச்சு தலையடி வந்துவிடும் கடன் ரெண்டு அப்படி வந்துச்சுட்டா.
இப்போ ஜங்க
கலி ஜோசியம் செய்வார்.
ஆ
கலிஸ்தான் ஜோசியம் செய்வார்.
அதான் சொல்ல கலசம் மிச்சம் இருக்க மாட்டா தான் எழுதத்தினையோ செய்திருவேன்
எல்லாம்
ம்.
சொல்ற செய்கிறார்.
அவர் செய்வார்.
ஆ ஜோசியா செய்யும்.
அழகு கொண்டு இல்லை, அப்படி செய்தால் தான் செய்யலாம். எல்லாத்தையும் நாங்கள் முன்னுக்கே ஜோதிச்சு இப்படி நடக்குமா அப்படி நடக்குமாட்டா ஒரு நாளும் செய்யலை, கஷ்டம்.
நானும் நானே கொண்டு யோசிப்பேன் எல்லாத்தையும். இப்படி வந்துடும்.
இல்லை, அவங்க ஒன்றா நாங்கள் ஒன்றுலேயும் ரங்கையலாம். சில
ம்.
ம்
நேரம் லொஸ் வரலாம், ஆனால் நாங்கள் அப்படி வெறுமன் நினைக்கக்கூடாது. நல்லா வெறுமன் நினச்சி கொண்டு ரங்கினா தான் அப்புறம் ஒன்றுக்கு ரங்கலாம்.
கொஞ்சம் இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னேறிட்டு பார்ப்போம்.
ஓகே,
ஆ
வேறு அப்போ எப்படி உங்களோட யூடியூப்பில் போகுது?
யூடியூப் நல்லா போகுது. இப்போ கொஞ்சம் சீசன் பிரச்சனை போல நல்லா போகுது. நீ இப்போ மாறி மாறி தானே சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ வெயில் சீசன் மழை சீசன் மாதிரி யூடியூப்பும் இறங்கி இறங்கி ஏறும். அப்போ கனடாவோ இஞ்சியோ?
என்ன எனக்கு கனடா தான் பிடிச்சிருக்கு. நான் பொய் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா ம்
எனக்கு இப்போ கனடாவோ இலங்கையோண்டா கனடா தான்.
முதல் போன வரைக்கும் கனடா, இப்போ போகிற வரைக்கும் கனடா பிடிக்காது.
ஓஹோ, இப்போ நான் என்ன ஒரு பதினாறு வயது வரை இங்கே இருந்தேன். அப்போ சின்ன, இப்போ நாற்பது வருஷம் அங்கே இருந்துட்டேன்.
ம்
ஆ
அப்போ எனக்கு அங்கே வாழ்க்கை பிடிச்சிட்டது.
ம்
இனி வந்து கஷ்டம், என்ன பிள்ளைகள் அங்கே பிறந்தவ, அப்போ அவையும் சமாளிக்க மாட்டோம், நாங்களும் வந்து போகலாம்.
ஆ
ம்
ஆ.
ஆனால் எனக்கு இப்போ நான் சும்மா சொல்லலாம், எல்லாரும் சொல்கிற மாதிரி இலங்கை பிடிச்சிருக்கேன், அது இல்லை. உண்மையாக சொல்ல போனால்
அதான்.
ம்
எனக்கு இலங்கையை விட கனடா தான் பிடிச்சிருக்கு.
அது நீங்க அது பதினாறு வயசுல போனென்றால்
போனோடைய
இப்போ போகிற வரைக்கும் பிடிக்காது கனடா.
ஓ, ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்.
ம்
அக்செப்ட் பண்ணணும். இப்போ கண்ண வேற வெறியினம் தானே. ஆனால் அவ்வளோ பேரும் வந்து இப்போ ரெஃப்யூஜி கிளைம் பண்ணியிருக்கிறோம்.
ம் ஆ.
இப்போ போன கிழமையும் சொல்லியிருக்கிறாங்க, அந்த ரெஃப்யூஜி கேஸ் முடிஞ்சு ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் அங்களை திருப்பி டிபோர்ட் பண்ணுவாங்க.
திருப்பி விசிட்டர்
இந்த விசிட்டர் விசா அதுதானே?
விசிட் இந்த இந்த விசிட்டர் விசாவில் எல்லாம் விசிட்டர் விசாவில் போன எல்லாரும் இப்போ ரெஃப்யூஜி தான் கிளைம் பண்ணிடணும்.
ம்
அதுல போனவே என்ன எல்லாரும் நிக்கணும் வரையில.
இல்லை இல்லை, சில பேர் வந்துருக்கணும். ஆனால் கூடினாக்கள் அங்கே நிற்கணும். என்ன நோ சாய்ஸ், இவ்வளோ ஆசை செலவழிச்சு போட்டு இங்கே
ம்
ஆ ஆ
வந்து ஒன்றும் செய்யல. ஆனால் அங்கே வீடு வசதி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, சரியான கஷ்டம். ஆனால் அங்கே அதை சொன்ன ஒரு தினம் இருக்க தேவையில்லை.
ஆ.
அங்கே வந்து கேட்டால் ஓ இது அங்கே வாங்க.
பார்த்தா பார்த்தா தாம்பளாங்க.
லைஃப் வந்து இப்போ வராங்களுக்கு கஷ்டம்.
ஆ
இப்போ ஏதோ ஒரு கடைசியாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். பிரான்ஸில் ஈழத்தமிழர்கள்லாம் இந்த ரோட்டில் ஒரு மைதானத்தில் இது மாதிரி கட்டி குடிபோதை கடை மாதிரி போல.
ம்.
அப்போ ரோட்டில் அந்த இதுக்குள்ளேயே ஒரு ஒரு அஞ்சாறு பேர் இருக்கு நம்ம ஒரு அப்படி அந்த ஒரு ரோட்டில் வந்து என்னென்னு சொல்கிறது, வீடு இல்லை, சும்மா ஒரு கொட் அப்படி இருக்கு கனடாவில்.
ஹோட்டல் மே டென்ட் அப்படி கனடாவில் இல்லை, அப்படி இல்லை.
ம்
ஆனால் வேறு ஆட்கள் இருக்கிறாங்க,
ம் வேறு யார்?
வேற நாட்டுக்காரர் கலிசல் எடுத்து போட்டு ஒரு பத்தாவளி காட்டு பத்து ஏக்கர் எடுத்து போட்டு இருக்குது.
ஆப்பிரிக்கன் இல்லை, வேறு நாட்டுக்காரர் இருக்கிறாங்க. டவுன் டவுனுக்குள்ளே ஓ ஃபுல்லாக டென்ட் அடிச்சிருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி ரெண்டு மூணு பாக்கில் அடிச்சிருக்கிறாங்க, டென்ட் அடித்து உள்ளுக்கு இருக்கிறாங்க.
பிரான்ஸில் ஈழத்தமிழர்கள் கடைசி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான்.
ஆ அஹ் ஆனால் இப்போ பிரான்ஸ் வந்து கஷ்டம். ஏன்னா கனடா வந்து கஷ்டம். வாராக்கள் ஒரு ஒரு ஆள் இப்போ ஒரு லெட்டர் கொடுக்கண்டா அவை ஆறு மாதம் தங்களை வச்சு பாப்பினம்ண்டா வரலாம்.
ஆ
இப்போ வாரண்டா விசிட்டர் விசாவில் வர்ற நோக்கத்தில் இருந்தால் என்ன மாதிரி விசிட்டர் எல்லாரும் வந்தால் அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
இல்லை இல்லை, நான் ஒருத்தரையும் பெற மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ
வாங்குவோம். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸாக ஒரு ஆள் அங்கே ஒரு லெட்டர் தரணும்.
ம்
அவர் உங்களை ஆறு மாதம் வச்சு பார்க்குறதுக்கு ரெடியண்டா வந்தீங்கன்னா பெட்டர்.
நிற்கிற ஐடியாவில் வந்துச்சுன்னா உண்டா வாராக்கள்?
வராங்க, அது ரிஃப்யூஜி தான் கிளைம் பண்ணுவோம்.
ஆ
ரிஃப்யூஜி ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஒரு கேஸ் எடுத்து அஹ், முடிவெடுப்பான்.
அதுக்கு உழைக்கிற காசு இல்லாமல் அது கொட்டச்சேரி தானே வந்து.
ஓ, அது லோயருக்கு கொடுக்கணும்.
ம்
இப்போ பத்தாயிரம் டாலர்ஸ் உடனே லோயருக்கு நீங்கள் பதிஞ்சு கொடுக்கணும். பிறகு கேஸ் முடியும் வரையும் அந்த பிரச்சனை இருக்குது. அக்செப்ட் பண்ணால் ஓகே, அக்செப்ட் பண்ணாட்டி கஷ்டம், திருப்பி கட்டாயம் டிபோர்ட் பண்ணுவான்.
ம்
ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலே இந்தியன் ஸ்டூடெ ஸ்டூடெண்ட்ஸு கன பேர் வந்தாங்க.
ம்
ஆ
நல்ல உண்மையாக சொன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. இந்தியாவில் மக்கள் பார்த்தாலும் வந்து உண்மை என்னென்னா, நாங்கள் அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஒப்போசிஷன் லீடர் எல்லாம் இந்தியன்.
ஆ
அப்போ அவங்களுக்கு முப்பத்தாறு எம்பி மேல் இருக்கிறேன். பொல் பொலிட்டிக்கலுக்குள்ள அவன் கன பேர் இன்வால்வ்.
ஆ ஆ
அப்போ அதால் கன பேர் அங்கே எடுத்தவங்க இந்தியன்
ஆ
ம்
ஸ்டூடெண்ட்ஸு. எக்கச்சக்கம். இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏர்போர்ட்டில் என்றாலும் அங்கே எல்லா இடமும் இருக்கிறோம்.
ஆ
எங்களுடைய ஆட்கள் இருக்கிறோம், பழைய ஆட்கள். இப்போ புதுக்க வந்தாங்க ஒரு என்ன பத்தாயிரம் பன்னிராயிரம் பேர் பிஸ்னஸ் வந்திருக்கிறோம்.
ஆ. முதல் இந்தியாவில இருந்து தானே எடுத்தவங்கள ஆக்கள் எடுத்தது.
ஆமாம் ஆமாம்.
இப்பதான் இப்பதான் ஸ்ரீலங்காவில இருந்து.
அவையெல்லாம் ஓ அவன் ஐடியில் படித்தாக்கள் தானே, ஈஸியாக உள்ளுக்க வேலை பூந்துட்டாங்க.
ஆ ஆ
இப்போ நீங்கள் ஏர்போர்ட்டில் பார்த்தாலும், நான் இப்போ ஏர்போர்ட்டில் வரைக்கும் கொஞ்சமான பேர் இந்தியன்ஸ் இருக்கிறோம்.
ஆ
மற்ற எல்லா கடைகள் மெக்டானல்ட்ஸ் என்ன, டிம் ஹோட்டன் என்ன, அப்படி காஃபி கடை இருக்குது. மற்ற பேங்குகள், செக்யூரிட்டி கார்டு எல்லாம், மற்ற கூடுதலான எல்லாரும் அங்கே யாரை கேட்டாலும் இந்த கதை சொல்லி வேணும்.
ஆ. எல்லாமே.
ஆனால் சில நேரம் வெளியிலே வித்தியாசமாக நாங்கள் இந்தியன்ஸ் அவிய குறை சொல்கிறோன்னு நினைப்பினோம். ஆனால் அதுதான் உண்மை.
ஆ ஆ
சில பேர் நான் எந்த காதாலேயே பேசினோம், இவங்க வந்ததால எங்களுக்கு வேலை போட்டுதான்னு சொல்லி.
ஆ.
அப்படியான பிரச்சனைகள் இருக்குது.
எல்லாரும் எல்லாரும் தானே தானே வேணும்.
ஆமாம், என்னென்னு சொன்னால் அவன் குறைஞ்ச சம்பளத்தில் வேலை செய்யணும். இப்போ நார்மலாக பதினாறு ரூபா ஐம்பத்தஞ்சு பேசிக் சேலரி.
ம் ம்
அவங்க அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு வேலை செய்வாங்க.
ஆ.
இப்போ எங்கடையாக்களும் ஓரளவு அப்படி வேலைக்கு போய் நம்ம ஏன்னா வேறு சாய்ஸ் இல்லை.
ஆ. ஒன்றும் செய்யல.
ஆனால் எங்கடையாக்கள் முதல் வேற இல்லை. இப்போ இப்போ டூரிஸ்ட் விசாலாம் வரையினோம், விசிட்டர் விசாவில் அவையும் அப்படி தான் செய்யணும்.
ஆ.
பழைய ஆட்களுக்குள்ள சம்பளம் தானே.
பழையாக்கள் ஆனால் பழையாக்கள் என்ன பிரச்சனைனா இப்போ வேலை விட்டு நம்மளும் எடுக்கல, பட்
விட்டா சரி கதை முடிஞ்சு.
ஆ.
எல்லாத்துக்குமே ஆட்கள் வேலைகள் இல்லை, குறைஞ்சு கொண்டு போகுது.
ஆ. ம்.
அதால் அப்படி இருக்கணும்.
ஒரு சம்பளம் குறை குறைக்கிறாங்க.
அப்போ ஒரு ஒரு நாளைக்கு இப்போ
பழைய ஆட்களுக்கே குறைக்கிறாங்களா என்ன கூடுதலா?
இப்போ ஆஃபீஸாக வேலை செய்கிற ஆட்களுக்கு அப்படி செய்யலை. அது இப்போ நார்மலாக ஒரு ஃபேக்ட்ரி வழியே அங்கே செய்கிற ஆட்களுக்கு இல்லை.
நோ, குறைக்கல.
இப்போ கடைகள் வழியே அப்படி இந்த ப்ரைவேட் ரெனோவேஷன் அதுகளில் வேலை செய்கிற ஆட்களுக்கு அவங்களுக்கு குறைவு இல்லை.
ஆ, இப்போ இந்த ரப்பர் ரூபாய்க்கு
இல்லை, அது அது பதினஞ்சு செய்கிற ஆட்களுக்கு ஓகே. இப்போ ஒரு கம்பெனி தானே, சில நேரம் இப்போ அவங்கள ஓ இருக்கும், அப்படி இருக்கும்.
ஒரு குறைக்க ம் குறைக்கிறாங்களா கம்பெனி?
அது வந்து
படிக்கா படிக்காம அங்கே வேலை செய்கிறேன்டா இந்த வேலை பெஸ்ட்டு.
ம்.
சாப்பாடு
படிக்காமல் இப்போ டூரிஸ்டால் வந்து வேலை செய்கிறாங்களுக்கு ரினோவேஷன் தான், வீட்டு ரினோவேஷன் இல்லை க்ளீனிங் அப்படியான வேலைகள் தான் போகல.
ஆ ஆ
வேண்டாம் அந்த பதிஞ்சு செய்கிற எங்களுடைய தமிழாக்கள் கண்ட்ராக்ட் எடுத்து செய்யணும் இல்லை, அப்படியான
ம்.
ஆட்கள்
வேலைகளை தான் போகல.
ஆ.
ஏன்னா மற்ற வேலையை போக கவர்மெண்ட் விடாது.
ம் மற்ற வேலை
அதுவும் இப்போ சில பேர் நான் கேள்விப்பட்ட அளவில் ரீசெண்டாக சில கம்பெனிகளில் நல்ல சம்பளத்துக்கு ஒரு பதிமூன்று பதினாலு ரூபா கொடுப்பான்.
ஆ.
அதை அவையே நிப்பாட்டி போட்டு போய் அஞ்சாறு ரூபாய்க்கு எடுத்து அவையை அடித்து சொல்லி அங்கே போய் பிடிச்சி ஃபைன் பண்ணியிருக்காங்க.
ஆ.
அப்படி எனக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு ரெண்டு மூணு கடைகள் நடந்த ஏன்னா
ஆ. அட மாறி செய்யக்க.
அப்படி நடந்திருக்கோ?
உண்மையில் நடந்திருக்குன்னு சொல்லி கனவேர் சொன்னவன்.
ம்
ஆனால் கடைக்காரன் சொல்ல மாட்டேன் தானே, வெளியில் சொல்ல மாட்டேன் தங்களுக்கு.
எங்களை தங்கச்சி மனுஷனும் அப்படி தான் சம்பளம் குறைச்சது அப்படி என்ன மாதிரி
அப்படி நடந்து கணவருக்கு நடந்திருக்கு. ஏன்னா அவைக்கு அஞ்சாறு ரூபாய்க்கு அவங்க சொன்னதை செய்வாங்க.
ம்
ம்.
சாப்பாடும் அஞ்சாறு ரூபா சம்பளம் பண்ண. அப்போ இவைக்கு பேசிக் சேலரி பதினாறு ரூபா ஐம்பத்தஞ்சு கொடுக்குறோம், அஞ்சாறு ரூபாய்க்கு ஈஸி எல்லாம்
ம் ம்
அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைக்கலாம்?
அப்படி செய்ய.
ஒரு நாளைக்கு சாதாரண சாதாரணமான
அஞ்சாறு ரூபா என்ன
அஞ்சு ரெண்டாலும்
ஆள்.
நார்மலானால் இப்போ பதினாறு ரூபா ஐம்பத்தஞ்சு டேக்ஸ் கழிச்சு நீங்கள் ஒரு பதினஞ்சு ரூபா வந்தாலும் எட்டு மணி
இல்லை, இந்த மணித்தியாலத்துக்கு இல்லை, ஒரு ம இது மொத்தமே எத்தனை மணித்தியாலம் நம்மளை வேலை வேணும்?
எட்டு மணித்தியாலம் ஆவரேஜ் ஒரு நாளைக்கு.
ம்.
அப்படி பாருங்க, நாற்பது ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டாலர்ஸ் ஒரு நாளைக்கு, நூற்றி இருபது.
ஆ, அது போதுமாங்க?
அது கஷ்டம் இப்போத்தைய நிலைமையில கஷ்டம். இப்போ சிங்கிளாக இருந்தால் ஓரளவு சமாளிக்கலாம், ஒரு ஃபேமிலின்னா சமாளிக்கலாம்.
ம்
அதான் ரெண்டு பேரும் குடும்பமாக வேலை செய்யும்.
ம்.
ம்.
ஆ எல்லாரும் வேலை செய்கிறது தான் இப்போத்தைய நிலைமையில சமாளிக்கலாம்.
குடும்பம் எல்லாருமே வேலை செய்யணும் என்ன? ம்
அதான் சொல்லி நம்ம ஒரு ஆள் ஒரு ஆள் காணியில் அதாவது இதெல்லாம் கணக்காக சொல்லி நம்ம வெளிநாட்டுக்காரர்
ம்.
ஆ.
அது உண்மை. என்ன ஒரு ஆள் இப்போ நார்மலாக விடிய ஒரு ஆள் வேலை செய்தால் ஹஸ்பண்ட் வேலை செய்தால் பின்னேரம் ஒய்ஃப் வேலை போவா.
ஆ.
அப்போ இடையில அப்படின்னு இருக்குது. இப்போ சில பேர் தனியாக ஒரு ஃபேமிலியில் ஒரு ஆள் வேலை செய்தவனும் இருக்கிறான்.
ஆ.
இப்போ கூடுதலாக அந்த பிரச்சனையை பொறுத்து வீட்டு வேணும்.
சின்னாக்களையும் பார்க்கத்தானே வேணும்.
ஓம் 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 அப்படியும் இருக்கிறான். அப்படி நடக்குது.
ம்.
கனடா இப்போதைக்கு கஷ்டம் தானே?
இப்போ கஷ்டம் இல்லை, உலகமெல்லாம் கஷ்டம்.
ம்
கனடாவும் என்ன கூட ஆகலை. இப்போ எங்கட நாடு மட்டும் இல்லை, எங்கட நாடு குறைவுன்னு சொல்லுவாங்க.
ம்.
வேர்ல்டு வைடாக எல்லா நாட்டில இருந்தும் வருகிறோம் அப்போ அவங்களுக்கு பார்த்தா கொஞ்சமான பேர்.
ஆ ஆ ஆனால் உழைக்கிற அந்த திறமை இருக்கிறவன் முன்னேறி கொண்டு போவோம் தானே?
அதனால அந்த பிரச்சனை நடந்தது. ஓமோ ஓமா.
ம்.
இப்போ நாங்கள் வந்ததை விட இப்போ நாங்கள் நாற்பது வருஷத்துக்கு முதல் போனதை விட இடையில வந்தாங்க நல்லா முன்னேறி வந்துட்டாங்க.
ஆ
நாங்களும் இப்போ உங்களை மாதிரி தான் மாரமங்களில் பயப்படுறோம் ரங்க ரங்க.
ம். ஆ, ஆ.
அப்போ நாங்கள் இதை புதுக்க வந்தாங்களே என்னன்னா ஒரு ரெண்டு பிஸ்னஸ், அது கனடா ஒரு பிஸ்னஸ் நாடு.
ம்.
அப்போ வந்து அந்த பிஸ்னஸ்களில் ரங்கி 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 முன்னேறிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு அது எங்கட தமிழாக்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கு கனடா.
ம்.
ஏன்னா டாக்டர்ஸா இன்ஜினியர்ஸா எல்லாம் படித்து நல்ல நிலை. இப்போ புதுசாக பிள்ளைகளெல்லாம் நல்லா படித்து நல்ல குவாலிஃபிகேஷனாக இருக்குது.
ஓ, பழைய முதல் போனாக்கள்.
போன ஆக்கள் எல்லாமோ அவன் நல்லா கட்டித்தனமாக இப்போ அவங்கள வெளியில் விட எங்களுடைய ஆக்கள் படிப்பு அதெல்லாம் கூட தானே படித்து நல்ல நிலைமையில் இருக்கிறதால அந்த டேக்ஸ் பே பண்ணினோம்.
ஆ.
அதால் அந்த கவர்மெண்ட் அந்த ஒன்டாரியோ ப்ரீமியரும் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்,
ஆ. ஆ.
இப்படி தமிழ்ஸ் வந்து இங்கே நல்ல பிஸ்னஸில் ஸ்டார்ட் பண்ணி பிள்ளைகளை படிப்பிச்சு ரெண்டு வேலை செய்து டேக்ஸ் பே பண்ணி அப்படி எல்லாம் செய்திருக்கிறோம்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சார்.
ம். ஆ.
அப்படி இருக்குது தமிழருக்கு ஒரு நல்ல நிலை இருக்குது.
ம்.
என்ன இந்த வேலை இல்லாத பிரச்சனை, புதுக்க வாராக்களை பார்க்க அந்த பிரச்சனை.
ஓ! அதால. இப்ப சனம் விட்டுவிட்டு வரவும் பழைய ஆக்கள் சில பேர் பயப்படுவினம்.
ஓ அதான். ஏன்னா இப்போ வந்தாங்களும் ஒன்றும் செய்யல. அது இப்போ காசு கடன் பட்டு வந்துட்டோம்.
ஆ.
அங்கே ஒன்றில் ரிஃப்யூஜி கிளைம் பண்ணி மேக்ஸிமம் இருந்துட்டு வேற பார்க்கணும். இப்போ வந்து வந்து போகிறதுக்கு டிக்கெட் காசு அதுகளெல்லாம் கன காசு தானே. இப்போ
ம்.
ஆ.
எல்லாராலையும் அதை அஃபோர்ட் பண்ணல.
அதுதானா.
அப்போ அவன் என்ன இடம் ரிஃப்யூஜி கிளைம் பண்ணி நிற்க மாட்டேன்னு நின்றுட்டு வருவோம் தான் இல்லை கூடுதலான நாங்கள் இது.
நிக்க மாட்டோம் நிண்டு. ம்.
அதுக்குள்ள இங்கே வேலையெல்லாம் விட்டால் வேலை செய்யணும், மற்றபடி இல்லை.
ஆ.
அப்படியே இருப்பினும் போதும். அந்த அண்ணன் கலிசன் ஒரு வீடியோவில் ஒரு மோலில் நாங்கள் போய் ஒரு எடுத்துனாங்க நாக்கள் இது இப்போ ஒரு மோல் ஒன்று இருக்கு எங்கிட்ட மாக்கன் மேஜ் மெக்னிக்கல் அந்த மெஜஸ்டிக் மோல், அதுக்கு கூடுதலாக எங்களோட தமிழாக்கள் அந்த தமிழாக்கள் கடைகள் கணக்காக இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
இப்போ வந்திருந்து அதில் கதைப்பினம்.
அப்போ நீ கனடாவுக்கு வார ஆட்களுக்கு என்ன சொல்கிறீங்க? அந்த ஒவ்வொரு விசாக்கள் இருக்குது தானே?
ஓ இப்போ அன்றைக்கு நான் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆளை காணிக்கலாம் சொன்னால் தங்களோட ஒய்ஃப் வந்து லோயராம்.
ம். ஆ.
அங்கே வந்து இந்த ஒர்க் விசா அப்ளை பண்ணி நான் என்னென்ன அவ கிடைச்சது வரையா அங்கே அந்த நைக்ரா கிட்ட ஒரு லோயர் மூலமாக பதிஞ்செடுத்து அவருக்கு கிடைச்சிட்டு ஒர்க் பண்ணி முப்பத்தி ரெண்டாயிரம் டாலர்ஸ் கனடியன்.
ம்.
அது பெரிய காசு, காசு உள்ளவைக்கு அது ஈஸி.
முப்பத் முப்பத்தி
முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பது டாலர்ஸ் இப்போ கட் வந்து கட்டியிருக்கிறேன்.
ரெண்டாயிரம் வந்த அப்புறம் கட்டினது. ஆ.
கட்டி கிடைச்சிட்டு தான் இப்போ ஒரு லோயருக்குள்ள ஒரு ஃபோம் ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணுறாண்டு தான் இப்போ போயிட்டு போக போகிறேன்னு சொல்லி அவருக்கும் டூரிஸ்ட் விசா கிடைச்சிருக்கு போகிறேன்னு சொன்னேன்.
ம்.
ஆ.
அப்படியும் நடக்குது. சில பேர் லக் பை சான்ஸ் அதெல்லாம் கொடுக்குறாங்க.
இப்போ என்னென்ன விசா இருக்குது இப்போ போகிறதுக்கு இலகுவா?
என்ன பொறுத்தவரை இல்லை போகிறோன்னா மரி பண்ணி போகலாம்.
ஆ.
இங்கேருந்து அங்கே ஒரு ஆளை மரி பண்ணி போகிறோம். அல்லது ஸ்டூடெண்ட் விசா அதுவும் இப்போ குறைக்கிறாங்க, பட் ஸ்டில் கொடுக்குறாங்க.
ம்.
அதுவும் பெட்டர், பிரச்சனை இல்லை. போய் இப்போ நீங்கள் ஒரு படிப்பை எடுத்தால் மூணு வருஷம் அங்கே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிஆர் கார்டு வரும்.
ம்.
வந்தால் அப்புறம் நீங்கள் அங்கே செட்டில் ஆகிடலாம். அப்படி போகலாம். இல்லது இப்படி டூரிஸ்டாக போனால் இதுக்கு ஒர்க் விசாவுக்கு தான் அப்ளை பண்ணணும். அதுக்கு கன காசு வேணும். முப்பத்தி ரெண்டு டாலர்ஸ்னா இங்கே கனடா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு.
ஆ.
ம். இப்போ அங்கே ஒரு கோடிக்கு மேலே வரும்.
அப்படி நாங்கள் ஏமாத்து சில பேர் காசை கொடுத்துட்டு கடைசியாக ஒர்க் பண்ணல ஒன்றும் அப்படி கனவு இருக்குன்னு நடந்துருக்கு. இப்போ எங்கேயும் இங்கே கனடாண்டாமலாம் அங்கேயும் ஒரு தடவையும் நம்ப இல்லாத
ஆ.
ம்.
அப்போ நம்பி ரங்க இல்லாது, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் யோசிச்சு செய்யணும்.
இப்போ போகிற ஆட்களுக்கு தான் நான் இப்போ என்ன?
வேற வேற கொஞ்சம் பிரச்சனை. வார அக்டோபருக்கு இந்த இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் எலெக்ஷன் வருது.
ஆ
அப்போ அதுக்கு ஒப்போசிட் பார்ட்டிக்கு தான் கூட சான்ஸ் இருக்குது வர்றதுக்கு.
ஆ
அப்படி வந்தால் அவங்க கன இன்னும் ஸ்ட்ரிக் ஆகுவாங்க.
வர்றதை குறைப்பாங்களா இல்லாட்டி?
இல்லை எப்படி ஸ்டூடெண்ட் விசாக்களில் வந்தாக்கள் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் டைட் பண்ணுவாங்க.
ஆ
சொல்லி அவங்கள அந்த எலெக்ஷனுக்கே அதை தான் சொல்லி கொண்டு வராங்க,
அப்போ இப்படி என்ன வர்றாக்கள் விசா கொடுக்குறத குறைக்க போகிறாங்களா அப்படி?
குறைப்பாங்க இல்லையா? ஏன்னா அங்கே ஆல்ரெடி ஓவர்லோட் தானே சனம்.
ம். இப்போ என்னத்துக்காண்டி கொடுக்குறாங்க இப்போ விசாக்கள் அள்ளி அள்ளி?
ஸ்டூடெண்ட் விசாவே அந்த டூரிஸ்ட் விசா வந்து விசிட் பண்ணி போட்டு போன ஒரு வருமானம் பெருமானம் தான் உண்மையில் கொடுக்க வழிக்கிட்டவன்.
ஆ ஆ
ஆனால் இப்போ இந்த வந்து ரிஃப்யூஜி கிளைமுகளால் கொஞ்சம் இறுக்கி இறுக்கி கொண்டு வரும். இனி என்ன மாற்றங்கள் வரலாம், டக்கு டக்குன்னு மாற்றுவாங்க, என்ன நடக்குமென்னு தெரியாது.
ம்
ஆனால் அதனுடைய இப்போ சந்தர்ப்பம் கிடைச்சா வ- வந்து பார்த்துட்டு வர்றது நல்லது. இல்லை அங்கே ஏதாவது இப்போ அங்கே என்ன உண்மையாக ஒரு நாள் ஒரு பிஸ்னஸ் வச்சுருந்தா
ம்.
ஆ.
அங்கே போய் லெட்டர் கொடுத்து ஒர்க் விசாக்கு அப்ளை பண்ணி ஏதாவது ஒன்று செய்யலாம். இல்லை அட்லீஸ்ட் போய் உழைச்சிட்டு ஆறு மாதம் உழைச்சிட்டு வந்து திருப்பி போய் அது இதில் வேலை செய்யலாம்.
ஆ. ம்.
பத்து வருஷம் மல்டிபிள் விசா தானே.
ஆ.
அப்படி ஒரு டிக்கெட் காசு இப்போ ஆறு மாதம் வேலை வரைக்கும் ஒரு டிக்கெட் காசு பெரிய காசு, ஒரு மாத காசு உழைச்சா எடுக்கலாம். அப்போ அப்படி வந்து செய்கிறாக்களும் இருக்கலாம்.
ம்.
அவன் சொந்தக்காரர் ஒரு கடை வச்சிருந்தோமோ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வச்சுருந்தா அங்கே அப்படி செய்யலாம். அப்படியும் பெறலாம்.
ஆ.
ஆஹ் இல்லையான்னு சொன்னால் சும்மா ஒரு ஹெல்ப் இல்லாமல் வரவே கஷ்டம், சரியான கஷ்டம்.
இப்போ உங்களுக்கு இவ்வளோ இப்போ இங்கே வந்துருக்கிறீங்க, இங்கே என்ன இந்த என்ஜாய் ஆன இது இன்னும் கிடைக்கல. என்ன என்ஜாய்னு சொல்கிறது அந்த?
அதான் இந்த உண்மையில நல்ல நல்லா இருக்குது மரங்கள் இதுகள் எல்லாம்.
ம் ம்.
அப்ப இப்படி அங்கே இல்லை தானே, நல்லா இருக்கு. ஆனால் இந்த வெக்கையால் எங்களுக்கு என்ஜாய் பண்ணிடலாம் இருக்கு, வெளியிலையும் போக இயலாது.
அதான் ஒரு வெளியிலையும் போகல. அது என்ன
ஆஹ் நானும் நேரம் பிள்ளை
நீங்க வந்த நேரம். நேரமும் வந்த வருஷமும்.
ஒன்று ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் வந்திருக்கணும், இல்லாட்டி கடைசியில் வந்திருக்கும்.
இல்லாட்டி பரவாயில்ல, ஓரளவு தான் இருக்கும் இந்த வருஷத்தான்.
இந்த வருஷம் கொஞ்சம் கூட, அதான் அதான் பிரச்சனை.
இப்போ உடனே ஒரு அஞ்சாறு நாளில் குறையும் சொல்லி சொல்கிறான்.
ம்
இருபத்தஞ்சாம் தேதி பிறகு என்ன ஒன்று சொல்கிறான்.
இருபத்தஞ்சாம் தேதி.
இந்த நல்லூர் சீசன் எல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம்
ஆமாம். நான் கொஞ்சம் பிந்தி எப்படி என்ன கொஞ்சம் பிந்தி போட்டு வந்திருக்கலாம். நாங்கள் இவ்வளோ வேர்ஸ் தெரியும் வைக்கேண்டாதான் நாங்கள் அங்கே எல்லாரும் சம்மருக்கு வைக்க
ம்
ஆ.
வராது.
ம்.
அப்படி நினச்சா அதை விட இங்கே கொஞ்சம் இப்போ கடுமையாக இருக்கு.
நுவரேலியா கன்னங்கள் வைக்கிறா.
அந்த அப்படித்தான் போகிற ஐடியா. அப்படி போய் கொஞ்சம் நாளைக்கு நின்றுட்டு அப்புறம் வேற சரியாக இருக்கு.
ஆ நுவரெலியாக்களுக்கு போனீங்கன்னா நல்லா இருக்கும். அங்கே அங்கே இப்போ கொஞ்சம் குளிர்மையாக இருக்கும்.
நல்லா அப்படி போகிற ஏன்னா வந்து நாங்கள் சுற்றி தானே
ம்.
ஆ.
பார்க்கணும். இப்போ அங்காளி பக்கம் போட்டு
அங்க கொஞ்சம் கூட நாளே நின்றீங்களாண்டா பிரச்சனை இல்ல.
இப்போ இங்கே சாப்பாடுகள் என்ன மாதிரி கிடையாது, வித்தியாசம் தெரியுதோ இல்லாட்டி
சாப்பாடு ஓகே, கொஞ்சம் இந்த ஒயில்கள் பிரச்சனை தான்.
குறைவாக இருக்கும் கூடவா இருக்கும்?
இல்லை இல்லை எங்களுக்கு ஒயில் ஏற்கனவே அங்கேயும் அப்படி தான், இங்கேயும் கொஞ்சம் அந்த இது.
இங்கே நீ ஆ கடை சாப்பாடு கூடவா இல்லாட்டி வீட்டு சா
மற்றபடி சாப்பாடு நல்லா இருக்கு, டேஸ்ட் அங்கத்தை விட. கடை தான் சாப்பிட்றோம். வீட்டை இன்னும் வீட்டை சமைச்ச ஒரு நாளும் சாப்பிட இல்லை, எல்லாம் கடை தான்.
ஆ இன்றைக்கு இங்கே சாப்பிடுவோம் வீட்டு சாப்பாடு.
ஐயோ பிரச்சனை இல்லை.
ம்.
வேறு எப்படி நீங்கள் தான் சொல்லணும். இப்படி என்ன கனடா பற்றி அங்கே இங்கே என்ன சொல்லிடுறேன்?
அதுதான் சின்ன வய- சின்ன வயசுல எனக்கு ஆசை இருக்கும், இப்படி வெளிநாட்டு வித்தியாசம் வந்து இருக்கும்.
இங்கே சனம் போய்க்கொண்டே இருக்கு.
ஆ ஆ ஏன் என்ன காரணம்?
இப்போ எனக்கு அந்த பெருசா இல்லையா? ஒவ்வொருத்தர் கதையில சொல்லி கேட்டு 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 கேட்டு
இப்ப இப்ப நடக்கிற பிரச்சனை.
ஆ ஆனால் என்ன பொறுத்தளவு சந்தர்ப்பம் கிடைச்சா வரலாம், கிடைக்காது.
க- அஹ்
நடுக இப்போ இந்த ராஜன் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒரு அந்த சான்ஸ் வந்து ஒருக்கா தான் வரும்.
ம். வேற கேட்டது ரெண்டு மூணு தரம் கேட்டாச்சு ஆளுக்கு. இப்பத்தை பிரச்சனை இப்ப நடக்கிற இதால விருப்பம்.
ஆ அட்லீஸ்ட் வந்து பார்த்துட்டாவது வரலாம். இப்போ வீடியோ கலங்க செய்ய கொஞ்சம் இந்த ட்ரக் ஓடுறதால
ட்ரக் இல்லை டைம் கிழமையில எத்தனை நாள் எத்தனை நாள் வேலை அங்கே கிழமையில ட்ரக்குக்கு?
ஆ, வே-
இல்லை, இப்போ ட்ரக்கு வாரம் ஓடுறப்ப இப்போ சில நேரம் அமெரிக்கா போய்க்க அவங்க அங்கேருந்து சொல்லுவாங்க இந்த இன்னொரு இடத்த போய் பிக்கப் பண்ணுன்னு சொல்லி.
ஆ
அப்போ அவர் அதிலேருந்து போய் அங்கே பிக்கப் பண்ணி பிறகு வேறு இடத்த டெலிவரி செய்து சில நேரம் அங்கேயும் ஒரு கிழமை ரெண்டு கிழமை செல்லும். அப்போ போனால் இந்த ரெண்டு நாளில் வருவேன் அப்படின்னு இல்லை, சில இதுகள் போய் நேரடியாக அந்த இதுக்கு போட்டு வரலாம்.
போன நேரம் படிச்சு ஏதாவது செய்திருக்கலாம். ஆள் வேலையில் இறங்கினத்துல பத்தொன்பது வயதுல போன.
அங்கே அதான் அதான் இல்லாட்டி குடும்ப சூழ்நிலை. எனக்கெல்லாம் யூனிவர்சிட்டி கிடைச்சது, படித்தேன் நான் போய் யூனிவர்சிட்டி கிடைச்சாலும் எனக்கு போக சந்தர்ப்பம் கிடைக்கல.
ம்
ஆ
யூனிவர்சிட்டிக்கு என்ன அப்பா அம்மா எல்லாரையும் அண்ணன் ஸ்பான்சர் பண்ணார்.
ம்
ஆ
அப்போ அவே வந்தாப்பில் அப்போ எல்லாரையும் பார்க்கல, அவர் தனியால் செய்யலான்றதுக்காக நானும் பிறகு விட்டுட்டேன்.
ம்
எனக்கு கிடைச்சி கிடைச்சி இப்போ நான் போக வழி கிடைக்க வந்ததால் அப்படியே விட்டுட்டு வேலை செய்ய துவங்கினாது.
ஆ
அப்புறம் அதான். ஆனால் என் பிள்ளைகளாக தான் நான் இப்போ ரெண்டு பேரும் யூனிவர்சிட்டி
ம்
ஆ.
அவையே படிக்கணும் படிப்பிக்கணுமென்ற ஒரு ஆசை. இப்போ நான் ரெண்டு பேர், ஒரு மகள் மூத்தவன், ரெண்டாவது மகன், ரெண்டு பேரும் யூனிவர்சிட்டி தான்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? சரி. ஆ
அப்போ அவன் ரெண்டு பேரையும் படிப்பிக்கணுன்ற ஒரு ஆசை
ஆ.
செய்வோம்.
சின்னாக்களோ?
அவன் நான் இருபத்தி ரெண்டு வயசு மகளுக்கு, அவருக்கு இருபத்தொரு வயசு மகனுக்கு.
ஆ.
சொல்லியா எனக்கு பார்த்தீங்களா, வந்த உடனே சாப்பிட சொல்லி இங்கே எல்லாம் சாப்பாடு கொண்டு வந்து கொண்டு வந்தாச்சு.
ம்.
எனக்கு உண்மையிலே பெருசாக பசி இல்லை, நலம் ஓ கொஞ்சம் இடையில பசிச்சது சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்க போல. ஆ ஆ.
வீடியோ பார்க்குறத விட நேராக பார்க்க மெல்ல சார். அப்போ எதுக்கும் களி கலிதனை கூப்பிட்டு ஒரு கல்யாணம் செய்து வச்சு விடுங்க ஆளை. ஆ நடுக அப்படியே தனியாக தெரியாமல்.
அவர் ஓகேடா செய்யலாம் அவனும்.
ம். கேள்விகள் கேட்டாச்சு,
ம்
ம்.
ரெண்டு திருப்பியும் கேட்டாச்சு.
பார்த்தீங்களா பொய். அப்போ அவர் சொல்கிறார் லைவ்ல போய்க்க சொல்லுவார் இல்லை, தான் செய்யத்தான் விருப்பம் கொண்டு மாம்படி இல்லை. அப்போ அவர் ஓமன்றார் இல்லை, இல்லைன்னா அவர் உடனே டிசைட் பண்ணிடணும். அப்போ நீங்கள் எல்லாரும் பேசுங்க, கொமெண்டில் பேசி கொடுங்க.
இல்லை சம்பல் போடு. இந்த கலிஸ்டன் செய்தேன்.
ஆ
எல்லாரும் சம்பல் செய்யுங்க.
என்ன சொன்னார், நீங்கள் வீட்டை போங்க, கொஞ்சம் வந்தாலும் இருக்கா வீட்டை போட்டோம்.
காலமை சொன்னவர்.
வெள்ளார வாங்கினீங்களோ இல்லாட்டி அதில் பிடிக்கிறதோ?
நான்
இதில்
எங்கட வீட்டில் எங்கட தான்.
புரியுதா? நல்லது நல்லது, thanks. நான் அவர் சொல்லாலும் நான் வேறு முதலே சொன்னேன், நான் போய் அவர் சந்திக்கணும், தம்பியாக்களை சந்திப்பேன் கட்டாயம்.
ஆ ஆ
எங்கே
அப்போ உங்களுக்கு எப்படி யூடியூப் செய்ய ஆரம் ஆசை வந்தது?
நான் முந்தி ஒரு அங்கே கனடாவில் உள்ள தமிழ் ரேடியோவில் வேலை செய்தேன். நான் டூ தௌசண்ட் நைனில் ஒரு பார்ட் டைமாக ஒரு வருஷம்.
ஆ ஆ
அப்போ அந்த மீடியாக்களை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் இப்படி யூடியூப் தாங்க நான் ஸ்டார்ட் பண்ண ஒரு விருப்பம் இருந்தது.
ம்
ஆனால் கனடா பொறுத்தவரை யூடியூப்பில் இந்த உழைக்கிறது இல்லை, இப்போ வருமானத்துக்காக செய்யலை, சும்மா செய்யலை.
சும்மா செய்யலாம் என்ன?
இப்போ அங்கே ஒரு ஆயிரம் டாலர்ஸ் வர மாட்டேன், இங்கே அது பெரிய காசு, முப்பது ஏன்னா மு எவ்வளோ மூணு லட்சம், சாரி முப்பது ஆ அமெரிக்கன் டாலர்ஸ் மூணு லட்சம் வரும்.
ம் மூன்று லட்சம் மூன்று லட்சம் அமெரிக்கன் டாலர்.
கனடா குறைவு தான். என்ன
இது
இருநூற்றி இருபது இருநூற்றி
இருநூற்றி இருபதோ அமெரிக்கன் you YouTube American dollars தானே.
இல்லை டாலர்ஸ் அங்கே அமெரிக்க டாலர்ஸாக தான் போகும்.
ம்
ம்
அப்போ அங்கே எங்களுக்கு அது ஒரு ஆயிரம் டாலர்ஸ் எடுத்து ஒன்றுமே செய்யலை, ரெண்டே பண்ணிடலாம்.
ம்
அப்போ நான் அதை சும்மா ஒரு ஃபன்னுக்கு ஃபன்னுன்னு சொல்லி ஏதாவது மெசேஜ் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்கலாம், அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கட்டும், அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நான் செய்ய உழைக்கிறேன். நான் எல்லாத்தையும் இப்போ அங்கே வேலை இல்லாத நேரம் எல்லோரும் யூடியூப் செய்ய உழைக்கிட்டு இருக்கணும். அங்கே வந்து அதை நம்பி வாங்க இல்லாது.
இல்லை என்ன?
அப்போ அதால் பெருசாக செய்கிற இல்லை, அங்கே குறையும்.
வீடியோலையும் பார்க்க நேரில் பார்க்க வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசம் நேரம்
நான் வீடியோவில் பார்த்துட்டு இப்போ பார்க்க வேறு ஆளுண்டல்ல நினச்சேன்.
அப்படி எல்லாரும் அதான் வீடியோவில் பார்க்க, நான் ரேடியோவில் வருதேக நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் சாப்பாடு. இவே இவே நெடுக இன்றைக்கு சாப்பிட்டவ இருந்தாலும் நெடுக சொல்லுவினா நான் சமைக்க தெரியும்.
அதை வீடியோலையும் பார்த்தேன் நாங்கள் எல்லா வீடியோலையும் சொல்லினோம்.
ஆ நெடுக தான் கதை. ஆனால் தொர்றே இல்லை சாப்பாடு.
ஆனால்
நான் சமைச்சேன் இன்றைக்கு சாப்பிட்டவ.
அது போய் தான் வேணும்னு சொல்லிடணும். என்ன அது வெறும் சொன்ன போன தமிழ் கிழவன் யாரோ வரைக்கும் தம்பி தான் சமைச்சேன் கோழிக்கறி.
ஓ அபி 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 சமைக்கும் இறைச்சி கறி அவர் சமைக்கும்.
கனடாவில் இல்லை ஆம்பளையிலும் சமைப்பினோம்.
இன்றைக்கு நான் தான் சமைச்சேன்.
ஆ கனடாவில் இப்போ வெளிநாட்டில் பொறுத்தவரையில் கூட ஆம்பளையும் சமைப்பினோம்.
ஆ
ஏன்னா கூட இந்த செஃப் ரெஸ்டாரண்ட் வழியும் இருக்கிற பொதுவாகவே சமைப்பினோம்.
இவர் தனக்கு தான் சமைச்சு சாப்பிடுறார்.
ஆ
நான் வடிவ ஆரம்பிக்கல, ஆரம்பிச்சிட்டேன்டா ஒரு மாதம் ரெண்டு மாதம் பிடிச்சி நிற்பேன் அப்படி.
எங்களை விட்ட மச்சம் நான் சமைப்பேன், மரக்கறின்னா அவன் சமைப்பேன் கூடுதலாக.
ஆ
மச்சம் பண்ணால் நான் தான் சமைப்பேன்.
குழம்பில் விடுங்க.
ஆமாம், இது உண்மையாகவே டூ மச்சாக போட்டுட்டோம். நான் நம்மள சாப்பிட்றேன் இல்லை.
அது இன்றைக்கு ஒரு நாளைக்கு தான் சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடலாம் நேற்று
அப்போ இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் நாற்பது வருஷத்துக்கு பிறகு நெஞ்சால ஸ்ரீலங்கா வர தோணுது அது.
இல்லை கனடாலுமே எனக்கு விருப்பம்.
ஆ
என்ன பிள்ளைகளோட படிப்பை அவன் நாலு வருஷம் தொடர்ந்து யூனிவர்சிட்டியால் வேறு இட லீவுகள் இல்லை, எடுக்கையில். இப்போ நீ மகள் வந்து நாலு வருஷம் முடிஞ்சா நீ மாஸ்டர் செய்ய போகிறான். அப்போ இந்த சான்ஸை விட்டால் அப்புறம் திருப்பி ஒரு அவ சொன்னால் மூணு நாலு வருஷத்துக்கு தான் நீ வலிக்கிறீங்களா ஆண்டு.
ம்
அதால் இப்போ இந்த லீவை பயன்படுத்தி அப்படியே வந்துட்டு வேணும்.
ஏன்னா அவையே ஒருக்கா கொண்டு வந்து காட்ட தானே மேடம், எங்கட நாடு அவன் எங்கே பிறந்தபடியாக தெரியாது. அப்போ கொண்டு வந்து இருக்கா எங்களோட நாட்டை இருக்கா காட்டி போட்டு அதில் எனக்கு ஆ
வெயில் இல்லாத டைமாக இருக்கும்.
ஆ
வெயில் இல்லாத டைமாக இருக்கும்.
அதான் அதான் ஒரு பிழைச்சி அதோடைய மற்றபடி நல்லா இருக்கு. அவை பிடிச்சிருக்கு.
நல்ல ஒரு கிளைமேட்டான டைமில் வந்து எங்களுக்கு ஊர்களை காட்ட நல்லா பிடிச்சிருக்கு.
வந்திருந்தாண்டா.
டெய்லி ஒவ்வொரு வருஷமும் கேட்டுருவிடம் வர சொல்லி.
ஓ மகளுக்கு விருப்பம் அப்போ எங்கட எங்கட ஊரை போய் பார்க்கணும்.
ம்
அவ மகன் கொஞ்சம் ஆரம்பத்தில் பின்னாடி ஜெயபுரம் ஓகேன்னுட்டார். அவர் அந்த பூச்சிகளை என் ஃப்ரெண்ட் ஆக்கள் வந்து சொல்லி பூச்சி இருக்குது, சாப்பாடு அந்த ரோட்டு கடைகளில் சாப்பாடு ஓப்பனாக இருக்குது, அது இது அங்கே கொஞ்சம் இந்த இது பார்ப்பாங்க.
ம் ம் ம்
அங்கே பூச்சிகள்ன்றது குறைவு. அப்போ அதை பார்த்துட்டு அவர் அப்படி விர விரும்பையில் பிறகு பிறகு ஓமன்ட்டார்.
ம்
ஓமன்ட்டா இப்போ காட்டுவோம்னு சொல்லி பாட்டு.
அப்போ இங்கே இருக்கிற யூடியூப் சேனல்ல எல்லாம் இந்த ஊர்களை சுற்றி காட்டுறதானே ஆரம்பங்கள்ல.
ஓ
அப்படி பார்க்கல உங்களுக்கு அப்படி என்ன தோணுனது?
நல்லா இருக்கு. இப்போ கனடாவை பொறுத்த வரையில் முந்தைய இது பார்த்தவன் ட்ராமாக்கள் டிவியில் கூட இந்திய ட்ராமாக்கள்லாம் பார்த்தேன்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா கூடுதலான ஆட்கள் இந்த யூடியூப் தான். ஒவ்வொரு வீடியோவையும் தொடர்ச்சியாக பார்த்துடும் ட்ராமா மாதிரி.
ராமா மாதிரி என்ன
அங்கே என்னென்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணாததுக்கு ஒரு காரணம் அங்கே ஸ்மார்ட் டிவி, அதில் யூடியூப் சேனல் வரும், அதை போட்டு அவைக்கு பெருசாக தெரியவும் மாட்டுது.
டிவி.
எனக்கு தெரிஞ்ச அளவில் கூடுதலாக ஈவன் யங் ஜெனரேஷன் வேலைகளில் பிரேக்குக்கு எல்லாம் ஃபோனில் வச்சு யூடியூப் சேனல் தான் பார்க்கணும்.
ம் ம் இப்போ இங்கே அப்போ இங்கே அங்கே பிறந்தாங்களும் பாப்பினம்மா?
உடனுக்குடனே நீ இங்கே போடுற நியூஸ் எல்லாம் ஓ ஓ பார்க்கணும்.
பாப்பினம் என்ன?
அங்கே பிறந்தாங்க அங்கே தமிழ் படிக்கணும், தமிழ் கதைப்பினம்.
ஆ
அப்போ அங்கே பிறந்தாங்களும் அதை பார்க்கணும். ஸ்லோனண்டா பார்க்க பார்க்கணும், ஒரு பார்க்கணும்.
ஊர் எப்படி இருக்குன்னு பார்க்க விருப்பம். ம்
ஆனால் என்னன்னா இப்போ அங்கட ஜெனரேஷன் போக கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ம்
இந்த ஸ்ரீலங்கான்ற ஒரு நாட்டம் குறையும். நாங்கள் சொல்கிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் இந்த அடுத்தடுத்த ஜெனரேஷன் ஸ்ரீலங்கா வருவினமோ இல்லை வந்து பார்ப்பினமோன்னா நாங்கள் டவுன். அங்கே பிறந்த பிள்ளைகள்
அதைத்தான் நேற்று எனக்கு அவர் சொன்னவர். எனக்கு எங்கே ஊர்வாத்துறையில் அதாவது இனிப்பாளர் ஜெனரேஷன் கொஞ்சம் கஷ்டப்படும் வர்றது.
கஷ்டமோ.